அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். உங்கள் ஜாதகம் எவ்வளவு வலிமை அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்க்கலாம். ஜாதகத்தோட வலிமையை எப்படி தீர்மானிக்கிறது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு அடிப்படையான விஷயங்கள் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அடிப்படையான விஷயங்கள் அப்படிங்கிறது 1, 5, 9 இந்த பாவங்கள் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். இந்த பாவாதிபதிகளும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அந்த பாவத்துக்கு வீடு, அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம், அந்த பாவாதிக்கு வீடு கொடுத்தவர், அந்த பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், இவர்கள் யாவருமே எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். பாதிப்பு இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நீசமாக இருக்கக்கூடாது, அஸ்தங்கமாக இருக்கக்கூடாது, வக்கரமாக இருக்கக்கூடாது, தீசுனியத்தில் இருக்கக்கூடாது, பாதகத்தில் இருக்கக்கூடாது, 6, 8, 12 மறையக்கூடாது, லக்ன சந்தி ராசி சந்தியில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அமைப்புகளில் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகம் அந்த கிரகம் வலிமையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ 1, 5, 9 கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருந்து லக்னாதிபதிக்கும் 1, 5, 9 பாவாதிபதிகளுக்கும் பாதகமில்லா பாதிப்பில்லா தொடர்பு இருந்தால் நிச்சயமாக இந்த ஜாதகம் வலுவான ஜாதகம்னு நம்ம சொல்லலாம். அடிப்படையில் வேறு எந்த விதமான சிறப்பு கூறுகளும் இல்லை, எந்த விதமான யோகங்களும் இல்லை அப்படிங்கும்போது 1, 5, 9 திரிகோண பாவங்கள் நல்ல நிலைமையிலிருந்து லக்னாதிபதியும் நல்ல நிலைமையில் இருந்தால் இந்த ஜாதகம் உண்மையிலேயே வலிமையான ஜாதகம்தான். அடிஷ்னலாக 1, 5, 9 வலிமையாக இருந்து மற்ற கிரக அமைப்புகள் சேர்க்கைகள் யோகங்களும் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அது மிகப்பெரிய வலிமை. அப்போ எல்லாருக்குமே வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் கிடைக்காது, சில பேர்த்துக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல் தான் கிடைக்கும், பெரும்பாலத்துக்கு ஆவரேஜாக தான் இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த அடிப்படையில் இருக்கிறது, எவ்வளோ வலிமையாக இருக்கிறது, அதை தெரிந்து கொண்டு உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்து கொண்டால் நிச்சயமாக நமது ஜாதகத்தை வலிமையாக மாற்றலாம், வாழ்வில் வளம் பெறலாம். அதற்கு உங்கள் ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும், மாறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.